நீங்கள் உங்கள் போனை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் எதற்காக அதை எடுத்தீர்கள் என்பது கூட உங்களுக்கு தெரியவில்லை. அந்த திரை மின்னுவதை நிறுத்துவதில்லை. உங்கள் கட்டை விரல் தானாகவே நகர்ந்து கொண்டிருக்கிறது. சூரியன் மறைந்துவிட்டது. ஆனால் 3 மணி நேரத்திற்கு முன்பு நீங்கள் எங்கிருந்தீர்களோ அங்கேயேதான் இன்னும் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்கள் நெஞ்சுக்குள் அந்த ஒரு வெறுமையான வலி இருப்பதை உங்களால் உணர முடிகிறது. நீங்கள் இப்போது வேறொன்றை செய்திருக்க வேண்டும் என்று அது உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒரு பெரிய விஷயம், உண்மையான ஒரு விஷயம். ஆனால் இந்த வலையில் விழுந்து கிடப்பது மிகவும் எளிதாக இருக்கிறது. காலையில் எழுந்தவுடன் கண்கள் கூட முழுதாக திறப்பதற்கு முன்பே சத்தத்தை தேடுகிறீர்கள். உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ள ஒரு சிறிய ஸ்க்ரோலிங், காலை உணவின் போது ஒரு வீடியோ, பயணத்தின் போது ஒரு பாட்காஸ்ட். உங்கள் சொந்த வாழ்க்கையில் நீங்களே ஒரு பார்வையாளராக மாறிவிட்டீர்கள். நீங்கள் உங்கள் சிந்தனைகளை தேர்ந்தெடுப்பதில்லை. மற்றவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் விஷயங்களுக்கு நீங்கள் வெறும் எதிர்வினை மட்டுமே காட்டுகிறீர்கள். நீங்கள் சோம்பேறி என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எதுவும் செய்யாமல் இருப்பதாலேயே நீங்கள் மிகவும் களைப்பாக இருக்கிறீர்கள். ஒவ்வொரு நொடியும் அந்த மலிவான இன்பத்தை தேடி ஓடி ஓடி நீங்கள் சோர்ந்து விட்டீர்கள். அடுத்த நோட்டிபிகேஷன், அடுத்த நாளைக்கு பார்த்துக்கலாம் என்ற எண்ணம். உங்கள் அகராதியிலேயே மிகவும் ஆபத்தான வார்த்தை நாளை. உங்கள் திறமைகள் புதைக்கப்படும் மயானம் அதுதான். உள்ளுக்குள் உங்கள் ஆத்மா பசியால் துடிக்கும்போது இரவில் நிம்மதியாக தூங்க வைக்கும் ஒரு ஆறுதலான பொய்தான் அது. நிசப்தமான தருணங்களில் அந்த வருத்தத்தை நீங்கள் உணர்கிறீர்கள். இரவில் லைட்டை அணைப்பதற்கும் நீங்கள் தூங்குவதற்கும் இடைப்பட்ட அந்த சில வினாடிகள், அப்போதுதான் உண்மை உங்களை அறைகிறது. நீங்கள் தோற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இங்கேதான் ஒரு ரகசியம் ஒளிந்திருக்கிறது. நீங்கள் தேங்கிப் போயிருப்பதற்கு காரணம் உங்களிடம் திறமை இல்லாதது அல்ல, உங்களிடம் இடைவெளி இல்லாததுதான். தேவையில்லாத மலிவான வெற்றிகளுக்கு இடையில் உங்கள் மூளை மூழ்கிக் கொண்டிருக்கிறது. உங்களது ஆழமான கவனத்தை வசதிக்கு அடகு வைத்து விட்டீர்கள். இங்கேதான் எல்லாம் மாறப்போகிறது. இந்த டீடாக்ஸ் என்பது உங்களை நீங்களே கட்டுப்படுத்துவது மட்டுமல்ல, இது இழந்த உங்கள் சக்தியை மீண்டும் மீட்பது. ஒழுக்கம் என்பது ஒரு கூண்டு அல்ல. நீங்கள் யாராக மாற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த கதவை திறக்கும் சாவி அதுதான். உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொள்ளும் மிக உயர்ந்த மரியாதை அது. எளிதான பாதைக்கு வேண்டாம் என்று சொல்லும்போதுதான் உங்களுக்கு நீங்களே வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரே உண்மையான சக்தி சுய கட்டுப்பாடு மட்டுமே. உங்களது கவனத்தையே உங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் உங்களிடம் என்று எதுவுமே இல்லை. இந்த உலகம் உங்களை சிதறடிக்கவே விரும்புகிறது. உங்களை உணர்ச்சியற்று இருக்க வைக்க விரும்புகிறது. நீங்கள் ஒழுக்கத்துடன் இருக்கும்போதுதான் நீங்கள் வலிமையானவராக மாறுகிறீர்கள். மற்றவர்கள் கற்பனை கூட செய்ய முடியாத ஒரு தெளிவான பார்வையை பெறுவீர்கள். 7 நாட்கள் உங்கள் மூளையில் இருக்கும் தேவையற்ற இரைச்சலை துடைக்க 7 நாட்கள். உங்கள் சொந்த குரல் எப்படி இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள 7 நாட்கள்.
உங்களை காப்பாற்ற யாரும் வரப்போவதில்லை. உங்கள் கையில் இருக்கும் போனை யாரும் பிடுங்கப் போவதில்லை. நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் வெற்றியாளராக மாற வேண்டிய அந்த தருணம் இந்த அமைதிக்கு மறுபுறம் காத்திருக்கிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது உங்களுக்குத் தெரியும். ஒரே கேள்வி இதுதான். நீங்கள் உண்மையிலேயே அதை செய்யத் தயாரா, அல்லது அப்படியே ஸ்க்ரோல் செய்து கொண்டே இருக்கப் போகிறீர்களா?